கோடை வெயில் தாக்கம் கருதி திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. கோடை வெயிலின் தாக்கம் கருதி தமிழக முதலமைச்சர் ஆணைக்கிணங்க துணை முதலமைச்சர் அறிவுறுத்தல் படியும் திமுக சார்பில் 113வது வட்டத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் நா எழிலன் நாகநாதன், ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதி செயலாளர் மாப்பா அன்புதுரை ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலினை திறந்து வைத்தனர். தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக அரசு எப்போதும் மக்கள் நலனில் முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் அந்த வகையில் இன்று சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதிக்குட்பட்ட 113வது வட்டத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குளிர்ந்த குளிர்பானம், தர்பூசணி, இளநீர், கூழ் மற்றும் பழ வகைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அனைத்து பகுதி வட்டங்களிலும் மக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் இதுபோன்ற நிகழ்வு நடைபெற்று வருவதாக தெரிவித்தனர். இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை 113வது வட்ட செயலாளர் எம் என் விஷ்ணு அவர்கள் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் கலை கதிரவன், வே கௌதமன், ப பிரகாஷ், A R Mani, T K Ramesh, S T D மோகன், தம்பிதுரை, ஜம்பு விநாயகம், சுரேஷ், திரு நாச்சி பச்சையப்பன், ராஜேந்திரன், மதிவாணன், துரைராஜ், ஐயப்பன், பிரபு, கிருஷ்ணமூர்த்தி, சூர்யா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை வட்ட செயலாளர் எம் என் விஷ்ணு அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்.